aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பன்னீர் அப்புறம் சந்தனாதி தைலம். ஸோ பன்னீர்னால் நம்ம சாப்பிட்ற பன்னீர் இல்லை, நம்ம அபிஷேகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பன்னீர். ஸோ இந்த வாசனை திரவியங்கள்னால நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்யாண வீட்டில் இல்லை ஒரு நல்ல விசேஷத்துக்கு இது எல்லாமே நம்ம வந்து வீட்டில் பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் மங்கள பொருட்களில் ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் பூஜைக்குமே நம்ம வந்து பன்னீரில் தான் சந்தனத்தை வந்து குழைப்போம். ஸோ சுவாமிக்கு வந்து நீங்கள் வந்து இந்த சந்தன வில்லையெல்லாம் நம்ம வாங்குகிறோம் இல்லையா, இந்த சந்தன வில்லையெல்லாம் நம்ம போட்டு தண்ணி விடுறதுக்கு பதிலாக பன்னீர் விட்டு நீங்கள் அந்த சந்தனத்தை குழைச்சி அம்பாளுக்கெல்லாம் அலங்காரம், இல்லை நம்ம ஒரு நவராத்திரியில் இல்லை வர்றவங்களுக்கு நவராத்திரிக்கு வந்து சுமங்கலிகளுக்கெல்லாம் நம்ம கொடுக்கும் பொழுது அந்த சந்தனத்தில் இப்போ சந்தன பவுடர் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை சந்தன பேஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணாலும் சரி, சந்தனத்தை இழைக்கிறோம் இல்லையா, அந்த இழைச்சி நம்ம போட்டாலும் சரி, பன்னீரை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பன்னீர் நமக்கு எதுலேருந்து எடுக்கிறாங்க? அந்த பன்னீர் ரோஜாலேருந்து தான் அதுலேருந்து நமக்கு வருது. ஸோ அந்த ரோஜாவினுடைய அந்த எசன்ஸ் தானே நம்ம பன்னீர். அந்த வாசனை திரவியமோ இல்லை அதனுடைய அந்த நறுமணமோ அம்பாளுக்கு வந்து ரொம்ப ஷீஸ் ஹாப்பி. ஸோ எந்த தெய்வத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க, அது மகாவிஷ்ணுவாக இருக்கட்டும் இல்லை லக்ஷ்மியாக இருக்கட்டும், அவளுக்கெல்லாம் ஒரு கமகமான வாசனையோடு அவங்கள நம்ம வந்து பூஜை பண்ணுறோம். இது சோடச உபச்சாரம்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு இதை மாதிரியான உபச்சாரங்கள் எல்லாம் தெய்வங்களுக்கு நம்ம பண்ணும் பொழுது they are happy. நம்ம கேட்குற வரத்தை அவள் கொடுக்கறதுக்கு அது ஒரு வழி. ஸோ இது வந்து இப்போ நம்ம குழந்தைங்களெல்லாம் தாஜா பண்ணலையா, நீ இது நான் சாக்லேட் தரேன், நீ படிமா, இல்லை நல்ல மார்க் வாங்க உனக்கு சைக்கிள் வாங்கி தரேன்னு, அதே மாதிரி தான். ஸோ தெய்வங்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரியான வாசனை பொருட்களை பயன்படுத்துறதுக்கான அர்த்தமே அதுதான். அவங்கள நம்ம வந்து ஹாப்பியாக வைக்கிறோம், அவங்க நம்ம வீட்டுக்கு வரணும். அண்ட் நம்ம ஒரு கெஸ்ட்டை வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறோம் இல்லையா, நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க அப்படின்னா, அதுவும் நமக்கு பிடிச்சவங்க வர்றாங்க அப்படிங்கும் பொழுது நமக்கு தலைக்காலே தெரியாது இல்லையா. அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், ரூம் ஃப்ரெஷ்னர் போடுறோம், சோஃபா கவர்ஸ் மாற்றுறோம், பெட் ஸ்ப்ரெட்ஸ் மாற்றுறோம். அதே மாதிரி தான் நம்ம கடவுளையும் நம்ம வீட்டுக்கு அவங்களும் வந்து பெர்மனெண்ட் கெஸ்ட்டு. நம்ம வீட்டை விட்டு அவங்க போகக்கூடாது, நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கணும். அதுக்கு நம்ம இந்த வாசனை திரவியங்கள் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஸோ பன்னீர் வந்து அபிஷேகத்திற்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு விக்கிரகம் வச்சுன்னு இருக்கீங்க, அந்த விக்கிரகத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது பன்னீரை அதை கண்டிப்பாக சேர்த்து கொள்ளலாம். ஸோ இறைவன் அந்த குளிர்ச்சியான ஒரு விஷயத்தை நம்ம வந்து அதை அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த இடத்துலையுமே நல்ல ஒரு குளிர்ச்சி இருக்கும், உஷ்ணத்தன்மை வந்து இறங்கும். அதனால் பன்னீரை வந்து அதற்காக நம்ம பயன்படுத்துகிறோம். சந்தனாதி தைலம். இந்த சந்தனாதி தைலம் வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கெல்லாம் இந்த கல்லில் கருங்கல்லில் வந்து தெய்வங்கள் சிலை வடிக்கிறாங்க இல்லையா. ஸோ இந்த சந்தனாதி தைலம் வந்து என்ன அப்படின்னா, இந்த கருங்கல் சிலைகளுக்கு அந்த தைலத்தை வந்து கையில் விட்டு நல்லெண்ணெய் வந்து ஃபஸ்ட் போடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த சந்தனாதி தைலத்தை வந்து பூசுவாங்க. இந்த தைலம் உபயோகப்படுத்துறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கல்லில் இருக்கக்கூடிய கேப் எல்லாம் வந்து அது டைட்டன் பண்ணும். இப்போ வெளியில் வந்து வெயில் இருக்குது, மழை இருக்குது, இந்த மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷனில் அந்த விக்கிரகங்களுக்கு வந்து நம்ம பண்ணும் பொழுது விக்கிரகத்திற்கு இடையே இருக்கக்கூடிய அந்த இடைவெளி இல்லாமல் அதை வந்து நல்லா அதை டைட்டன் பண்ணும். ஸோ இந்த சந்தனாதி தைலம் கோவில்கள்லாம் அதுக்கு தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் வந்து இந்த சந்தனாதி தைலம் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுவாமிக்கெல்லாம் நம்ம வந்து அலங்காரம் பண்ணுறோம். இந்த அலங்காரம் இப்போ நீங்கள் படத்தில் இப்போ நான் ஃபோட்டோ மட்டும் வச்சுருக்கேன் அப்படின்னா அதற்கு பயன்படாது. ஒரு விக்கிரகத்துக்கு நான் பூஜை பண்ணுறேன் அப்படிங்கும்பொழுது இந்த சந்தனாதி தைலம் கொஞ்சோண்டு ஒரு சொட்டு எடுத்துட்டு அதில் குங்குமத்தை போட்டு நல்லா குழைச்சிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா திக்காகும் இல்லையா? ஸோ அதில் நம்ம விக்கிரகத்துக்கெல்லாம் பொட்டு வைக்கலாம். அதில் மகாலட்சுமி, அம்பாள், எந்த சுவாமியாக இருந்தாலும் இப்போ நம்ம சந்தனம் பூசுகிறோம் இல்லையா? ஸோ இந்த சந்தனம் பூசும் பொழுதும் இந்த சந்தனாதி தைலத்தில் கொஞ்சம் குங்குமம் சந்தனம் எல்லாமே சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு அதை வந்து சுவாமிக்கெல்லாம் வந்து வைக்கலாம். அண்ட் இப்போ வெள்ளை இருக்கு விநாயகர் நம்ம வந்து பூஜையில் நம்ம வாங்குகிறோம். இந்த வெள்ளை இருக்கு விநாயகர், இந்த வெள்ளை இருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா சம்டைம்ஸ் அதில் பூச்சி வந்துடும். ஒரிஜினல் இல்லை அப்படின்னு சொன்னால் அதில் பூச்சி வரும். ஸோ இந்த வெள்ளை இருக்கு விநாயகரை சந்தனாதி தைலத்தில் தான் போட்டு வைக்கணும். அது நல்லா ஊறும் பார்த்திங்களா, அந்த மரம் வந்து அதில் நல்லா ஊறிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அதில் வந்து பூச்சி வராது. அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக மஞ்சளை தடவிட்டு அந்த வெள்ளை இருக்க விநாயகரை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ சந்தனாதி தைலம் அப்படிங்கிறது வந்து மரத்தினால் ஆன பொம்மைகள் இல்லை விக்கிரகங்கள், சுவாமி விக்கிரகங்கள்லாம் இருந்ததுன்னா அதில் பூச்சி வராமல் அதை பாதுகாத்து வைக்கும். ஸோ நமக்கு நீங்கள் ஏதாவது இது மரத்தினால் ஆன ஒரு சுவாமி நான் வச்சுருக்கேன், விக்கிரகம் வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த மரத்தினால் ஆன சுவாமியை நீங்கள் அந்த சந்தனாதி தைலம் போட்டு நல்லா சுவாமிக்கு உடம்பெல்லாம் பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அலங்காரத்தை தாராளமாக செய்யலாம். தெய்வங்களுக்கு இந்த மாதிரியான வாசனை திரவியங்கள் எல்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த இடத்தில் அந்த திரவியங்களுக்கான ஒரு நல்ல வைப்ரேஷன் வரும். அதனால தான் இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுடைய பூஜை ரூமில் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய பொருட்கள். ஸோ இது கண்டிப்பாக இருக்கணும். அண்ட் வெள்ளை இருக்க விநாயகர் நீங்கள் புதுசாக வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சந்தனாதி தைலத்தில் நல்லா ஊற வச்சுருங்க. அது வெயிட் இருக்காது, அதனால் மொதக்கும். ஸோ நீங்கள் தைலத்தை வந்து ஒரு நல்ல மர பவுலில் வந்து தைலத்தை போட்டுட்டு அந்த விக்கிரகத்தை நல்லா ஊற வைக்கணும். ஒரு நல்ல ஒரு வாரம் நல்லா ஊறணும். ஸோ அது மரத்தில் வந்து அது இழுத்துக்காது, அந்த தைலம் அப்படியே தான் நிற்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்துகிட்டு நல்லா மஞ்சள் பூசிட்டு அதை வந்து நம்ம பூஜைக்கு வந்து உபயோகப்படுத்தலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம வந்து சந்தனாதி தைலத்தினுடைய பலன்கள், அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். பன்னீருக்கான ஒரு விஷயத்தையும் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.